ஏய், சீக்கிரம் ஏத்துங்கடா.
ஹாய்டா, என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் அதான் மச்சான்.
சூப்பர்ரா, என்ன கான்செப்ட்?
இங்கே 16, 17, 18 வயசு பசங்க கையிலலாம் கஞ்சா, பீடி, சிகரெட்டு, பட்டாகத்தின்னு புக்ஸை தவிர மற்ற எல்லாமே இருக்குது மச்சான். வாழ்க்கை எங்கே வாழ தொடங்கணுமோ அங்கேயே கொலை கொலைன்னு அவனுங்க லைஃப்பை முச்சிக்கிறானுங்க. இப்போ ரெண்டாவதா நடக்க போற ஒரு கொலையும் கொள்ளையும் தடுக்க நினைக்கிற போலீஸும் அரசியல்வாதிகளுமே முதல்ல நடந்த கொலைக்கும் கொள்ளைக்கும் சம்பந்தமா இருந்தா எப்படா ரெண்டாவது நடக்க போற கொலையும் கொள்ளையும் தடுக்க முடியும்? இங்க எத்தனை போலீஸும் அரசியல்வாதிகளும் இருந்துமே எப்படா சிட்டிக்குள்ள இவ்வளவு ட்ரக்ஸ் வந்துட்டு இருக்கு? அப்ப சட்டத்துல ஏதோ ஓட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். இங்க தப்பு பண்றவனை தலைவனாகவும் வீரனாகவும் ஸ்டேட்டஸ் போட்டு கொண்டாடுறவனுக்கு இருக்கிற வரைக்கும் வாத்தா எல்லாம் நந்துனே தான்டா இருக்கும். அந்த பசங்கள்லாம் எது வாழ்க்கைன்னு தெரியாத வரைக்கும் தான் அவனுங்களை மேனிப்புலேட் பண்ணி ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டு கிரைமுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும். உம்மால அவனுங்களுக்கு எது வாழ்க்கைன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அவனுங்களால ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. இதான் மச்சான் என் கதையில நான் சொல்ல போறேன்.
டேய், ஒத்ததெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. இங்க இதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி போனாதான் நாம 50 வருஷத்துக்கு இங்க நிம்மதியா வாழ முடியும். மூடிக்கிட்டு நீ மட்டும் போதும் பேபி, உன் கூட 100 வருஷம் வாழணும், சாகும்போது உன் முகத்தை பார்த்துக்கிட்டே சாகணும், அந்த மாதிரி லவ் கான்செப்ட் பண்றா. தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க நீ. டீ காசு கொடுத்துரு, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
டேய் செந்திலே, ஸ்கூல் போலாமா?
அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். போயில வந்து ட்ரை பண்ணியா?
ஐயா எனக்கு வேணாம்ப்பா.
சரி, வீடு இருந்தா குடுத்துட்டு போ.
என்னாண்டே ஒன்று தான் இருந்து அதே அடிச்சிட்டேன்.
அப்போ அண்ணங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு போ.
ஐயோ அவராண்டியா நான் போலப்பா, சும்மா மூஞ்சி காட்டுவாரு. அவர்கிட்ட நான் போல, நீயே வாங்கிக்கோ.
சரி போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி போ.
டேய், போன வாரம் அந்த அதே பொருள் நினச்சி ஓவர் டோஸ் அடிச்சிட போகிறாங்க. உள்ள இருக்க பொருள் 10 ராஜனத்துக்கு சமம்.
சரிண்ணா.
பார்த்து ஏத்துங்கடா.
அண்ணா நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் ஃபஸ்ட்டு தம்மு இருந்தா கொடுங்கடா.
ஏய் எப்போதும் ஏத்துறது தானே, வாங்கடா போய் பார்த்துக்கலாம்.
மச்சி காலைல கடை இருக்கும்.
ஐயோ செந்திலே, டேய் மச்சா, குட்டனே.
இனிமே இங்க எந்த சிப்பாயும் எவனும் ஒருத்தன் வாழ்க்கைக்காக எவனையும் வெட்டவும் கூடாது, வெட்ட வாங்க விடவும் கூடாது. தனக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் எல்லா கட்டத்தையும் தாண்டி அவனை போக வைக்கணும். அப்போதான் அவன் இழந்தது எல்லாத்தையுமே திருப்பி வர வைக்க முடியும். அதுக்கு இதுக்கு முன்னாடி சிப்பாயா இருந்த நான் தான் இந்த கதையை சொல்லணும். நான் சொல்லுவேன்.